உங்கள் தாசன் பேசுகிறேன். இன்று தோல்வி வெற்றியை பற்றி மாணவர்களோடு உரையாடலாம் என்று ஆசைப்படுகிறேன். பாடசாலையில 98 மார்க்ஸ் எடுத்து 96 எடுக்கிறது முக்கியமில்லை. 32 புள்ளி எடுத்து 36 எடுக்கிறான் பாருங்க, நாங்கள் அவனை போற்ற வேணும், அவளை போற்ற வேணும். 98 மார்க்ஸ் எடுத்து 96 எடுத்தால் அவன் தோற்று போகிறான். 32 புள்ளி எடுத்து 36 புள்ளி எடுக்கிறவன் வாழ்க்கையில வெற்றி அடைகிறான். ஸோ நாங்கள் 98 எடுக்கிறோம் என்பது எங்களுக்கு முக்கியம் இல்லை. இதுல 32 மார்க்ஸ் எடுத்து 36 மார்க்ஸ் எடுக்கிறான் பாருங்க, அவன் வெற்றி அடைகிறான். அது மாதிரி நாங்கள் படிப்படியாக மாணவராகிய நீங்கள் ஒரு மார்க்ஸ், 2 மார்க்ஸ், 3 மார்க்ஸ்ல நீங்க முன்னேறி போறீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக வாழ்க்கை என்னும் ஏணி பணியை நீங்க அடைவீங்க என்று நான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு நம்பிக்கையோடு கூறிக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் தாசன்.